என்னன்னு தெரியலீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த அத்தனை தலைவர்களும் தொண்ணூறு அகவையை கடந்து வாழ்ந்தார்கள் என்பது அவர்களுடைய ஒழுக்கமான வாழ்க்கைக்கு சான்று கூர்ந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே என்பது நத்தின் பட்ட காம்பினேஷன் ஆஃப் சக்கரவை ஒரு சக்கரவையை வந்து உருவாக்கி வைத்திருக்கின்றார் அந்த சக்கரவையை ஒரு சரியா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா டிஎம்கே அப்படிங்கிறது சென்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலி இருக்காங்க அதனுடைய அவுட்டர் லேயர் என்பது இந்த பொய்யையே தொடர்ந்து சொல்வதற்கு ஒரு பெய்டு ஏஜென்ட் போல அது சில ஜேர்னலிஸ்டா இருக்கலாம் சில அமெரிக்கால படிச்ச பிலாசபர்ஸா இருக்கலாம் தொடர்ந்து எல்லா மேடையிலும் மேடி திரிவிடியன் பிலாசபி டெவலப்மெண்ட் மாடல் சொல்லக்கூடிய ஒரு ஒரு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது பேருக்கு நீங்க பில்டர் பண்ணிக்கலாம் கரெக்டா நீங்க எடுத்தீங்கன்னா இன்டர்நெட் சர்ச்சை வச்சு மொத்தமாக ஒரு டூ ஹண்ட்ரட் பீப்புள் இருக்காங்க திரும்ப திரும்ப கிளிப்பு லைப்போன்னு சொல்லக்கூடிய அவுட்டர் லேயர்

அவன் நம்ம பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பல காலமாக இருக்கக்கூடிய அட்டாக் இல்லையா அதாவது இன்டலெக்சுவலாவே டிஸ்கஷனை கொண்டு வந்துறாங்க ஜாதியை வைத்து மதத்தை வைத்து வன்மத்தை வைத்து பேசுங்க அட்டாக் அட்டாக் நீங்க பார்க்கலாம் மேடையில் பேசக்கூடிய நிறைய திமுகவுடைய தலைவர்கள் இருக்கலாம் வாயை தொடர்ந்தாவே தரம் கெட்ட வார்த்தைகள் தான் வரும் அதை கேர்ஃபுல்லா பில்ட் பண்ணிட்டாங்க ஒரு ஒரு ஏரியால இருந்து ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அட்டாக் இந்த அட்டாக் பெரிய வெங்காயத்தை உரிக்கிறது கூட உரிச்சு எடுத்துட்டு மறுபடியும் உள்ள போனீங்கன்னா இன்டலெக்சுவல் உழச்சாச்சு அட்டாக் லேயரை முடிச்சாச்சு அடுத்து உள்ள போனீங்க அப்படின்னா இந்த குறுநில மன்னர்கள் இருக்கக்கூடிய லேயர் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து கேர்ஃபுல்லா அங்கங்க குறுநில மன்னர்களை வளர்த்து விட்டு இந்த ஏரியா வந்து நேந்துவிட்ட மாதிரி நீ பார்த்துக்க இந்த ஏரியா நீ பார்த்துக்க யார் வராமல் பார்த்துக்க திருச்சிக்கு ஒருத்தர் கோயம்புத்தூர் ஒருத்தர் விழுப்புரத்துக்கு ஒருத்தர் இந்த மாதிரி குறுநில மன்னர்கள் அமர்ந்துருப்பாங்க இந்த குறுநில மன்னர்களை பாதுகாப்பது தான் அந்த முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு லேயர்களுடைய வேலையும்

அண்ணன் கேஎ நேரு ஆரம்பித்து தங்கம் திருநரசோதரை வரை பார்த்தீங்கன்னா நேரில் பெரிய லிங்கட் சாமி தாய் சாப் கோர்டிங் ஆமா அதுக்குத்தான் நாங்க ப்ளான் படிச்சோம் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி ஆனா இத்தனை காலம் மாற்றங்கள்லாம் பாதுகாக்கப்பட்ட இப்ப இந்த சோசியல் மீடியா வந்து ஒரு ரைட்மின் ஈகோ சிஸ்டம் பில்ட் ஆகி குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எழுத்து மூலமா நீங்க அடிக்க ஆரம்பிச்சதே முதல் இரண்டு நிலையை முடிச்செடுத்தாச்சு ஒரு மூன்றாவது நிலைய எக்ஸ்போசா இந்த திராவிட மாநில பத்தியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த சக்கரவியூ கான்செப்டாம சொல்லியிருப்பார் அவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் இன்டலெக்சுவல் இன்டெலக்சுவல் எந்த விஷயத்தையும் எங்கேயும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை எங்க போய் ஒரு நாலு பேர் ஆங்கிலத்தில் பேசினா கூட திரும்ப பேச முடியாது இவ்வளவு பேசுறாங்க எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் நீங்க டெல்லி போய் தமிழ்நாட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்கினா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு பர்சன்ட் அமைச்சர்கள் இங்க நம்ம பிளைட்டை ஏற்றி விட்டா ஏறுவாங்களே தவிர சொந்தமா ஏற கூட முடியாது நிலைமையிலதான் ஏன்னா ஆங்கிலத்துல படிச்சு பேசி ஏற டெல்லியில போய் இறந்ததுக்கு அப்புறம் அபிஷியல் காரணத்துல ஏறி போயிடலாம் அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு டிரைவர்ட்ட ஹிந்தியில பேசி தம்பி நாட்டு நாட்டு இங்க கூட்டிட்டு போவான் அதனால அவங்களுடைய அலுவலகத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளை எடுத்து விட்டு நீங்களாக தனியாக டெல்லி சென்று தமிழகத்துக்கு ஒரு ரூபாய் வாங்கிட்டு வாங்கினா தொண்ணூறு சதவீத அமைச்சர்கள் ஒருவேளை அந்த தேர்ட் லேரி நம்ம உரிச்சி பிதுக்கி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் மாதிரி போர்த் லேயருக்குள்ள போனீங்க அப்படின்னா அதற்குள்ள அந்த குடும்பம் ஒழிந்து கொண்டிருக்கிறது ஏன்னா அந்த குடும்பத்தை பாதுகாப்பது இந்த குறுநில மன்னர்களுடைய வேலை குடும்ப அங்கங்க இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இந்த திரவீடியன் மாயை பிலாசபிக்கு தினமும் கூட ஒரு வாழ்கின்ற உதாரணமாக இருக்கின்றார் குறிப்பாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவருடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் கர்நாடகாவில் இருக்கும் பொழுது அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு பக்கம் இருக்கும் ஒரு மகளுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு ஒரு பெரிய டூ வீலர் ஷோரூம் வந்து பெங்களூர்ல பாதி வச்சிருப்பாங்க இதெல்லாம் காவேரி பிரச்சனை வரும்போது யோசிப்பேன் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு இது பேசுறது ரெண்டு பஸ் எரிச்சிருவாங்க எரிச்சிட்டாங்கன்னா அப்படியே அந்த பிரச்சனை அந்த பஸ் எரிச்சாங்க வந்தாங்க சண்டை போட்டாங்க இந்த பக்கம் ரெண்டு தமிழ்காரங்க வீட்டை அடிச்சிட்டாங்க அந்த பக்கம் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த லேயர் போகாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் அதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் கன்சர்னோ அவங்க நடத்துகின்ற நிறுவனங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய டையப்போ இன்டர்நேஷனல் லெவல்ல இப்ப அவங்க ஆரம்பித்திருக்கக்கூடிய மணி அந்த அந்த நான்காவது லேயராக உள்ளே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய லேயர் அதையும் உரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா கோபாலபுரம் அமர்ந்திருக்கிறது அந்த கோபாலபுரத்தை பெரிய வெங்காயத்தை உரிச்சிட்டீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இல்லைங்க பெரிய வெங்காயத்தை உரிச்சதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற சின்ன வெங்காயத்தை வச்சு எப்படி சாப்பிட முடியும் வெங்காயத்துடைய சுய அந்த அனைத்து லேயர் தான் அதுதான் அவர்களுடைய இது ஆனால் இதை நமக்கு சரியான முறையில் சொல்வதை பல பல காலகட்டத்தில் நிறைய நண்பர்கள் நமக்கு தேவைப்பட்டிருக்கின்றார்கள் அந்தந்த காலகட்டத்தில் உறக்கமாக சொல்லி இதுதான் இது ஒண்ணுமே இல்லை இது ஒரு மாய இதை வைத்துக்கொண்டு ஒரு திருவிளையாடல் போல் விளையாண்டு கொண்டிருக்கின்றார்கள் சரியான முறையில் அதை அடிச்சீங்கன்னா இருக்காங்க